Hi friends, நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. இன்றைக்கி கொஞ்சம் இல்லை, ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி. அதுவும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எல்லாருக்கும் தேவைப்படுற ஒரு ரெசிபி. செய்யறது ரொம்பவே சிம்பிள் தான், ஆனால் டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு லைக் அதை மட்டும் பார்த்து பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு உப்பு கடலை சேர்த்துக்கலாம். இந்த உப்பு கடலை நார்மலாக எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும். நீங்கள் தேடி கஷ்டப்பட்டு வாங்கணும்லாம் இல்லை, ரேட்டும் ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். இது கரெக்டாக 50 கிராம் அளவுக்கு இருக்குது. இப்போ இது கூட 1/4 கப் அளவுக்கு புளிக்காத தயிர் சேர்த்துக்கலாம். புளிச்ச தயிராக சேர்க்கக்கூடாது, புளிக்காத தயிராக சேர்த்துக்கோங்க. இது அப்ராக்ஸாக ஒரு 20 ml அளவுக்கு இருக்கும். தயிர் ரொம்பவும் தண்ணியாக இருக்க மாதிரி சேர்த்துக்காதீங்க, கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். தயிர் ரொம்பவும் தண்ணியாக இருந்தால் ஃபில்டரில் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் தண்ணியெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க, அப்போ கெட்டியாக இருக்கும். இப்போ இது கூட 2 துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சோட தோல் ஃபுல்லாக சீவிட்டு சின்ன சைஸில் 2 துண்டு மட்டும் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். கூடவே ஒரு கொத்து அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்க்கும்போது இந்த ரெசிபியோட டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும், மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 3 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டையும் நல்லா தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மீடியம் சைஸில் 3 பல் பூண்டு மட்டும் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இது கூடவே காரத்துக்காக 1.5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா பெரிய சைஸில் இருக்கிறதுனால நான் 1.5 பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் சின்ன சைஸாக இருந்தால் 2லேருந்து 3 பச்சை மிளகாய் வரைக்கும் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் காரம் கரெக்டாக இருக்கும். கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சால்ட் கல்லுப்புன்னு எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். யாராவது இது என்ன ரெசிபின்னு இப்பயே கண்டுபிடிச்சிங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, பார்ப்போம் யாரெல்லாம் கரெக்டாக சொல்கிறீங்கன்னு. இதை அரைக்கிறதுக்கு ஒரு 100 ml அளவுக்கு தண்ணி சேர்த்தாலே கரெக்டாக இருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ இது கூட ஒரு சின்னதான தாளிப்பு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயோட கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான சட்னி ரெடி. இது சட்னியான்னு கேட்காதீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது நார்மலாக இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, பூரி சப்பாத்திக்கெல்லாமே அடி தூளான காம்பினேஷனாக இருக்கும். சட்னி ரியலாகவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். சாதம் கஞ்சிக்கெல்லாம் கூட சூப்பரான சைடிஷாக இருக்கும். டெய்லி இட்லி தோசைக்கு ஒரே மாதிரி சட்னி அரைச்சி போர் அடிக்காமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். எப்பயும் ஒரே மாதிரி செஞ்சு போர் அடிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நான் இந்த சட்னியை பூரியோட தான் சாப்பிட்டேன். டேஸ்ட் சொல்லவே தேவையில்லை, அவ்வளோ சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. இதே போல் நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ்லாம் நம்ம சேனலில் இருக்குது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோஸ்லாம் பாருங்கள். பாய்.